அந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த கார்ல உட்கார்ந்து இருக்கவரு தண்ணி விக்கிறவங்க கிட்ட தண்ணி வாங்குறாரு. வாங்கிட்டு ஒரு பாட்டுல எவ்வளவு தம்பின்னு கேக்குறாரு. இருபது ரூபாய் சார்னு அந்த பையன் சொல்றான். அப்போ இந்த கார்ல உட்கார்ந்து இருக்கவரு சில்லறை இல்ல தம்பின்னு நீ சொல்லி ஐநூறு ரூபாய் எடுத்து கொடுக்கறாரு. அப்போ அந்த பையன் சார் ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை என்கிட்டயும் இல்ல சாருன்னு சொல்கிறான். உடனே கார்ல உட்கார்ந்து இருக்கவரு பக்கத்து கடையில போய் வாங்கிட்டு வா தம்பி என்று சொல்கிறாரு. சோ இந்த பையனும் சரின்னு சொல்லிட்டு ஐநூறு ரூபாய் காசு வாங்கிட்டு ஓடிறான். அப்போ பக்கத்துல உட்கார்ந்து இருக்க இந்த ஆளோட ஃப்ரெண்டு அவனை பிடி, அவன் உன்னோட பணத்தை எடுத்துட்டு ஓடுறான்னு சொல்றாரு. அப்போ இங்க தண்ணி பாட்டில் வாங்கினவரும் ஒன்னும் பிரச்சனை இல்லை, அவன் போகட்டும் விடுன்னு சொல்றாரு. அடுத்து ஒரு சாக்ஸ் வைக்கிறவன் வந்து சார் சாக்ஸ் வாங்கிக்கோங்கன்னு சொல்றான். அப்போ இவர் எவ்வளவுன்னு கேக்குறாரு. இந்த பையன் ஒரு சாக்ஸ் இருபது ரூபாய் சார்னு சொல்றான். சரி எனக்கு ரெண்டு சாக்ஸ் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிட்டு ஐநூறு ரூபாய் கொடுக்குறாரு. உடனே இந்த சாக்ஸ் விக்கிற பையன் சார் என்கிட்ட சில்லறை இல்லைன்னு சொல்கிறான். இந்த பையனும் எனக்கு தெரிஞ்ச கடை பக்கத்துல இருக்கு சார், அதுல போய் சில்லறை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவனும் பணத்தை எடுத்துட்டு ஓடிடுறான். அப்போ பக்கத்துல உட்கார்ந்து இருக்க இந்த ஆளோட பிறண்டு நீ என்ன நினைச்சுக்கிட்டே இருக்க, காசு அதிகமா இருக்குன்னு தானம் பண்றியா, இப்படி பண்றதுக்கு நீ நேரடியாகவே அந்த பணத்தை அவங்க கிட்ட கொடுத்துடலாமேன்னு சொல்றாரு. அதுக்கு இந்த ஆள் நான் காரணத்தோட தான் இதெல்லாம் செய்கிறேன், நான் என்ன பண்றேன்னு வெயிட் பண்ணி பாருன்னு சொல்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு லேடி வராங்க. கார்கிட்ட வந்து சார் பேனா வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க. இந்த கார்ல உட்கார்ந்து இருக்கவரும் ஒரு பேனா எவ்வளவு என்று கேட்கிறார். இந்த பொண்ணு இருபது ரூபாய் என்று சொல்றான். சரின்னு அந்த ஆளும் ரெண்டு பேனா மட்டும் கொடுங்கன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு ரெண்டு பேனா எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் ஐநூறு ரூபாய் எடுத்து கொடுக்கிறாரு. இந்த பொண்ணு சில்லறை இல்லைன்னு சொல்றான். அதுக்கு இந்த ஆளு என்கிட்டயும் சில்லறை இல்லமான்னு சொல்றாரு. அப்போ இந்த பொண்ணு நீங்க அந்த பக்கம் வாங்க, நான் சில்லறை வாங்கி வைக்கிறேன்னு சொல்றான். இந்த ஆளும் சரிமான்னு சொல்லிட்டு எனக்கு சின்னதா ஒரு வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு பதினைந்து நிமிடத்துல வந்துடுறேன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு சரி சார் என்று சொல்லிட்டு போறா. அப்போ பக்கத்துல இருக்க இந்த ஆளோட ஃப்ரெண்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கேக்குறாரு. இந்த ஆளு வா நம்ம ஆபீஸுக்கு போலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம்னு சொல்றாரு. உடனே பக்கத்துல இருக்க ஆளு உனக்கு பைத்தியம் தான் புடிச்சிருக்குன்னு சொல்றாரு. இப்ப ரெண்டு பேரும் ஆபீஸுக்கு போறாங்க. சரியா மூணு மணி நேரம் கழிச்சு திரும்பவும் வராங்க. அப்போ இந்த பொண்ணு அவங்க வர்றதை பார்த்துட்டு சார் வண்டியை நிப்பாட்டுங்க, இந்தாங்க உங்க பணம்னு சொல்லி கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணை ஆச்சரியமா பாக்குறாங்க. இப்ப இந்த ஆளு இவ்வளவு நேரம் எங்களுக்காக வெயிட் பண்ணி யான்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த பொண்ணு மூணு மணி நேரமா இங்கதான் வெயிட் பண்றேன் சார்னு சொல்றா. அப்போ இந்த ஆளு என்ன மன்னிச்சிடுமா, இவ்வளவு நேரம் ஆகியும் நீ ஏன் இந்த படத்தை எடுத்துட்டு போகலன்னு கேக்குறாரு. அப்போ இந்த பொண்ணு சொல்றா, நான் இப்போ உங்க ஐநூறு ரூபாய் பணத்தை ஏமாத்திட்டு போனா நாளைக்கு எனக்கு யாராவது ஐந்தாயிரம் ரூபாய் ஏமாத்திடுவாங்க. எப்பவுமே அடுத்தவங்க பணத்துக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. நான் எப்பவும் யாரையும் ஏமாத்த மாட்டேன். நம்ம உழைக்கிறத நம்ம சாப்பிட்டா போதும் சார் என்று சொல்கிறார். இந்த ஆளு அதை கேட்டு சரி நீ மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிற என்று கேக்குறாரு. அந்த பொண்ணு ஒரு ஆறாயிரத்திலிருந்து எழுநூறு வரை சம்பாதிக்கிற சார்னு சொல்றா. அப்போ இந்த ஆளு அந்த பொண்ணு கிட்ட எங்களுக்கு வேலைக்கு ஆள் தேவைப்படுது, உனக்கு மாசம் ஐம்பது ஆயிரம் சம்பளம், உனக்கு விருப்பம் இருந்தா வேலைக்கு வரியா என்று கேட்கிறார். அப்போ இந்த பொண்ணு உண்மையாதான் சொல்றீங்களான்னு கேக்குறா. இந்த ஆளும் ஆமான்னு சொல்றாரு. வேலைக்கு நல்ல ஆளை தேர்ந்தெடுக்க தான் இவரு இந்த மாதிரி பண்ணி இருக்காரு. இந்த பொண்ணோட நேர்மை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணுங்க.